கருணாநிதி கட்டல, யாரு கட்டல, யார் கட்டினா?
ஜெயலலிதா.
பார்ப்பன பெண். அப்போ இவர் உண்மையான பெரியார் தொண்டனா கருணாநிதி? விஜய் மாநாட்டுக்கான செலவை 50 கோடி ரூபா அர்ஜுன் ரெட்டி தான் செஞ்சிருக்காருன்னு இன்கம் டேக்ஸ் இடி ரெண்டு பேரும் போய் ரேடு பண்ணி இந்த வவுச்சர்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
Cinema Fantasy நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. ஸோ நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் tamilatamilapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழால தாவேக்காவுடைய சேர்ந்து விசிகாவை சேர்ந்து துணை பொதுச் செயலாளர் ஆதவ அவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருக்குது. கூட்டணி கட்சியை கொஞ்சம் அவரே வந்து தாக்கிட்டாரு. அதனால 6 மாசம் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றோம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ கட்சியே வந்து கூட்டணி கட்சியில இருந்து விலக போகுதா இல்லை என்ன? அவங்களோட மறுபடியும் அவங்க வந்து 2026 எலெக்ஷன் சந்திக்க போறாங்களா, இல்லைன்னா தாவேக்காவோட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா விசிகா?
பிசிகாவுடைய தலைவர் திருமாவளவனை நேற்று முன்தினம் 2 நாட்களாக டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா சந்தித்து பேசியிருக்கார். இது திமுக உளவுத்துறை மூலம் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. கொண்டு செல்லப்பட்ட பிறகு நீங்க நேரடியாக தொலைக்காட்சியில ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஒரே தலைவன் திருமா தான், திருமா என்னுடைய நீண்டகால தலைவன், நான் எனக்கு கட்சி விட்டு நீக்கியதால் என்னுடைய இதயத்திலிருந்து என்னுடைய அண்ணன் திருமாவளவனை யாரும் பிரிக்க முடியாது. திருமாதான் நான் ஏற்றுக்கொண்ட தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன். சிறுத்ததான் என்னுடைய கட்சி. தற்காலிகமாக நீக்கினாலும் சரி, நிரந்தரமாக நீக்கினாலும் சரி, என்னை சிறுத்தைகளிடமிருந்து பிரித்து விட முடியாது.
ஆனா பல பேர் அவரை வந்து அவர் ஒரு சங்கி, அதனாலதான் வந்து அவர் வந்து மொத்தமாவே மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு, சங்கி வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாருலாம் சொல்றாங்க.
இல்லை சொல்றாங்க. ஆனா அர்ஜுன் ரெட்டியை திருமாவும் அர்ஜுன் ரெட்டியும் 2 பேரும் கட்டி தழுவி ஒருவரை ஒருவர் உச்சி முகர்ந்து, நான் உன்னை இழந்து விட மாட்டேன் அண்ணா, நான் உன்னை விட்டு விட மாட்டேன். நீங்க டெல்லியில ரவிக்குமாருக்கே தெரியாம சந்திப்பு நடந்தது. சந்திப்பு நடந்தது உளவுத்துறை முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து
ஏன்னா அது ரொம்ப அதிகமா காட்டமா பேசியிருந்ததே ரவிக்குமார் தான் அவருடைய அந்த பிரஸ் நியூஸ்ல.
அப்போ ரவிக்குமார் தெரியாம தான் நடந்தது டெல்லியில. அவனும் நோக்கிறான் அண்ணனும் நோக்கிறான் மாதிரி 2 பேரும் கண்கள் பணித்தது, கண்கள் நீர் கசிந்தது. இப்படி உணர்ச்சி பூர்வமா சந்திப்பு இருந்துதான். யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் அண்ணன் திருமாவும்.
இல்ல எனக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு, ஆதவ் ஆதவ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆதவ் அர்ஜுன் சொல்லுவாங்க. நீங்க எல்லாத்துலயுமே வந்து அவருடைய அந்த கடைசி பேரை சேர்த்து சொல்றீங்களே, சாதி பேரோட சொல்றதுக்கான காரணம்?
என் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஓகே.
ஏன்னா ரெட்டி என்பது வேட்டுக்குடி ஜாதியினுடைய அடையாளம். அது வந்து பிசிஆர் ஆக்ட்ல வராது. அப்போ அவரை எனக்கு அனுப்பிச்ச வக்கீல் நோட்டீஸ் என்ன சொல்றாருன்னா, என்னை ரெட்டின்னு இவர் சொல்லக்கூடாதுன்னு கேட்கிறாரு.
ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், கருணாஸ் தேவர், வேற கருணாஸ் தேவர் அவரே போட்டுக்கிறார். அப்போ ரெட்டி என்பது ஒரு சாதியினுடைய அடையாளம். தாமோதரதாஸ் மோடி, அது என்ன மோடி? அது சாதி.
சாதி
அமித் ஷா, அது என்ன ஷா? ஷா என்பது சாதி.
சாதி.
ஜெய் ஷா என்னது?
அவர் பையன், அவர் அது
அவருடைய பையன் ஜெய்ஷா. அப்போ இதெல்லாம் நெஹ்ரு, ஜவஹர்லால் நெஹ்ரு, இப்படி இதெல்லாம் பண்டிட் ஜவஹர்லால் நெஹ்ரு, இதெல்லாம் ஜாதி தான்.
நேரு, பண்டிட் ஜவஹர்லால் நேரு, பண்டிட்.
சாதி, அது தீ இன்னும் அணைக்கப்படவில்லை. அம்பேத்கரால் பல ஏரி தண்ணியை ஊத்தியும் இன்னும் அது அணைக்கப்படவில்லை.
தமிழ்நாட்டுல பெரியார் ட்ரை பண்ணியும் இன்னமும் நிறைய பேர்.
அப்போ வைக்கம் போராட்டத்தை பார்ப்பன பெண் ஜெயலலிதா தான் 1992 பெரியாருக்காக நீங்க மணிமண்டபம் கட்டுச்சு. திராவிட இயக்கம் கட்டல, கருணாநிதி கட்டல, யாரு கட்டல? யார் கட்டினா?
ஜெயலலிதா
பார்ப்பன பெண். பார்ப்பனர்களை அழிப்பது ஒழிப்பது, பாம்பையும் பாப்பானையும் பார்த்தா முதல்ல அட்ரா பாப்பானைனார் யாரு? தந்தை பெரியார். ஏன் அவ்வளவு விஷம்? சாதியை உருவாக்கியதே அவர்கள் தான். இன்னைக்கு தீண்டாமையை கடைபிடிப்பதே அவர்கள் தான். கோயில கூட கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவனின் கூடாரமாக கூடாத கருணாநிதி வசனம்.
கூடாரமாக
ஆனா
செயல்
பெரியாருக்கு வைக்கத்தில் நினைவு மண்டபம் கட்டா பார்ப்பனர்கள் தன்னை கோபித்துக் கொள்வார்கள். இதுதான் கருணாநிதி பாலிசி. கருணாநிதி ஏன் பெரியாருக்கு வைக்கத்தில் மண்டபம் கட்டலைன்னா பார்ப்பனர்கள் RSS BJP கோபித்துக் கொள்வார்கள். அப்போ இவர் உண்மையான பெரியார் தொண்டனா கருணாநிதி இல்லை, அதை அப்படியே விட்டுருவோம். இப்போ ஆதவ் அர்ஜுனா நான் தாங்க விடுதலை சிறுத்தை. இப்ப இன்னொரு செய்தி என்னன்னா, சிறுத்தையிலிருந்து 50 மாவட்ட செயலாளர்களை ஆதவ் அர்ஜுனா தள்ளிட்டு போயிடுவாரு, கடத்திட்டு போயிடுவாரு, தனி கட்சி ஆரம்பிக்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் தான் திருமாவே கடத்திட்டு போறாரு, திருமா அது ஆதவ் அர்ஜுனா கடத்திட்டு போறாரு. இரண்டு பேருமே நீங்க ஒருவரை ஒருவர் அன்பை கடத்துகிறார்கள், பாசத்தை கடத்துகிறார்கள், பணத்தை கடத்தி கொள்கிறார்கள். மாநாட்டு செலவு கூட அண்ணன் தான். அண்ணனுக்கு எங்க திருச்சி மாநாடு, கள்ளக்குறிச்சி மாநாடு, எல்லா மாநாட்டுக்கு செலவு யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான், அவருடைய காந்தி தான்.
அதை வச்சு
விஜய் மாநாட்டுக்கே செலவு அவரு தான்.
அவங்க மாமனார். அப்படியா?
விஜய் மாநாட்டுக்கான செலவை 50 கோடி ரூபா அர்ஜுன் ரெட்டி தான் செஞ்சிருக்காருன்னு இன்கம் டேக்ஸ் இடி ரெண்டு பேரும் போய் ரேடு பண்ணி அந்த வவுச்செல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. போன முறை தான் விஜய் பதறி போய் கூட்டு இல்லை கூட்டு இல்லை, அதிமுக கூட்டு இல்லை கூட்டு இல்லைன்னு செய்தி வரதுக்கு அதான் காரணம். இப்போ திமுக கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை நீக்கிய பிறகு நீங்க திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடு சினம் கொண்டு இன்று காலை அதிகாலையில திமுகவினுடைய அதிகாரபூர்வமான ஆட்கள் ஐயா டாக்டர் சந்திச்சிருக்காங்க. இன்று காலையில ஒரு ஹாட் நியூஸ், அதாவது நம்ம சரவணா தொலைக்காட்சிக்கு ஒரு லைவான எக்ஸ்க்ளூசிவான செய்தி.
எக்ஸ்க்ளூசிவான
இன்று காலை விடிய காலையில ஒரு 3 கார்கள் திமுக பிரமுகர்கள் எங்க போயிருக்காங்க? தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிருக்காங்க. இன்று காலையில மறுக்க சொல்லுங்க, வழக்க போட சொல்லுங்க, போலேன்னு
இப்பதான் சார், நேத்தா முந்தா நேத்தோ நூற்றாண்டு விழா வந்து வைக்கம்ல போயிட்டு விசிகா திருமாவும் ஸ்டாலின் அவர்களும் ஒன்னா சேர்ந்து போய் திறந்தெல்லாம் வச்சுட்டு வந்தாங்களே.
திறந்துட்டு வந்தாங்க. அவங்க என்ன ஒரே பொது எதிரி யாருன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டிய சேர்த்தவே கூடாது. அவருக்கு என்ன ஒரே கோபம்னா திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கி ஆகணும். எத்தனை கோடி வேணா செலவு பண்ணுவேன், 1000 கோடி செலவு பண்ணி ஆட்சி அமர்த்தினேன் நான். என்னுடைய பெனிஷிங் பேட்ச் இப்ப இருக்கக்கூடிய வாய்ஸ் ஆஃப் காமன், அப்புறம் அந்த இவருது பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் 3 சேர்ந்து 234 தொகுதியிலும் சர்வே எடுத்து 50 பேர் அனுப்பி அத்தனை டேட்டா அத்தனை கலெக்ட் பண்ணி என்ன சாதி யாருக்கு ஓட்டு போடுவான் எல்லாம் 21ல 300 கோடி ரூபாய் நான் வந்து பிரசாந்த் கிஷோர் கொடுத்தேன்.
வாய்ஸ் ஐபேக்
660 கோடி ரூபாய் தேர்தல் நிதி எலக்ட்ரானிக் ஃபாண்ட் கொடுத்த 2 ரெக்கார்டு இருக்கு.
அப்படி பண்ண
960 கோடி ரூபாய் செலவு பண்ணி திமுகவை ஆட்சியில உட்கார வச்சேன். ஆனா திமுக என்னுடைய லாட்டரி தொழிலை கொண்டு வர விட மாட்டேன். எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கல, என்னை ஏமாத்திருச்சு, வஞ்சிச்சிருச்சு, என்னை சதி பண்ணிருச்சு. அப்போ 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆட்சியில் அமர்த்த நான் தான் அமர்த்தினேன். 2000 கோடி செலவு பண்ணி ஆட்சியிலிருந்து இறக்குறேன். என்னால முடியும். யார் சொல்றா?
இப்ப அவருடைய பிசினஸ் கொண்டு வரலன்றதுக்காக தான் இவ்வளவும் பண்றாரு.
அதான் கோபம். ஏன் என்ன காரணம்? கார்பரேட்டுடைய நோக்கம் என்னம்மா? கார்பரேட் கம்பெனியுடைய நோக்கம் 1000 கோடி 2000 கோடி ஏன் செலவு பண்றான்? கொரியாவில இருந்து வந்து இங்க ஹுண்டாய் கார் கம்பெனி வச்சிருக்கான். ஏன் இந்தியாவில் கார் தயார் பண்ண முடியாதா? இந்தியாவில் லேபர் இல்லையா? பணம் இல்லையா? மணி இல்லையா? மேன் பவர் இல்லையா? மூவ்மெண்ட் இல்லையா? எல்லாமே ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு 4M வேணும். மணி வேணும், மூவ்மெண்ட் வேணும், மேன் வேணும், மேன் பவர் 4 வேணும். எல்லாம் இங்க இல்லையா? கொரியாக்காரன் தான் கொடு. கொரியா குட்டி நாடு, தமிழ்நாட்டில் பாதி கூட இருக்காது. அப்போ கார்பரேட்டுகள் வந்து 1000 கோடியை போட்டானா 2000 கோடி எடுப்பான்.
இல்ல இப்போ விடிய காலையில போய் பார்த்திருக்கிறாங்கன்றீங்க. ஆனா விசிகாவும் பாமகவும் ஒரே கூட்டணியில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
அப்ப சிறுத்தை கிளம்பிடும், கூண்டில் இருந்து சிறுத்தை கிளம்பிடும்.
சிறுத்தை கூண்டில் அடைத்து வைக்க முடியாது.
இல்ல இவங்களை கழட்டி விடணும்ன்றதுக்காக திமுக பண்ணக்கூடிய வேலையா?
திமுக அப்படிலாம் பண்ணாதுமா. அதாவது சிறுத்தை தான் வச்சிருக்கணும்னு விரும்புது. ஆனா சிறுத்தை கூண்டில் இருக்க விருப்பம் இல்லை. 6 மாசம் காத்திருந்து கிளம்பலான்னு பார்த்தது. ஆனால் சிறுத்தையினுடைய நோக்கம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிய அவருடைய மிகப்பெரிய பொருளாதார பின்னணியை இழக்க தயாரா இல்லை. திமுகவை இழப்பதற்கு தயாரா இருக்கு. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை இழப்பதற்கு தயாரா இல்லை.
ஆதவ் அர்ஜுன்.
இப்படி ஒரு கார்பரேட்டு சிறுத்தைக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. எல்லா கார்பரேட்டும் திமுக அண்ணா திமுக பக்கம் தான் இருக்காங்க. சிறுத்தை பக்கம் எந்த கார்பரேட்டும் இல்லை. அப்போ ஒரு கார்பரேட் கிடைச்சிருக்கு. 5000 கோடி ரூபாய் எலக்ட்ரானிக் ஃபண்ட் யாரு கொடுத்திருக்காரு? பிஜேபி கொடுத்ததாக எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தாங்க பாத்தீங்களா? 5000 கோடி. அப்போ 5000 கோடியை வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கார்பரேட் சிறுத்தைக்கு தேவை.
ஆனா சிறுத்தையை ஃபுல்லா கைப்பற்றுறதுக்காக தான் அவர் அந்த வேலையெல்லாம் பண்றாரு. திருமாக்கு அடுத்தபடியா யாரும் இல்லைன்னும் போது அவர் தான் அந்த இடத்த நிரப்புவாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு.
சரியான கேள்விப்பா. நான் அதனாலதான் ரெட்டி ரெட்டிங்கிறேன். ஒரு தலித் இயக்கத்துக்கு ஒரு ரெட்டி தலைவராக முடியாது, தலைவராக கூடாது நான் நினைக்கிறேன். அதுக்குதான் ரெட்டிங்கிற அந்த ரொட்டி பேரை விடாம சொல்றேன். புரியுதா? வாய்ப்பு இல்லை. ஒடுக்கப்பட்டவனுக்காக ஒரு தலைவனா 1000 ஆண்டு காலம் 1000 ஆண்டு காலமாக கண்டுபிடிக்கப்பட்டவன் தான் அங்கானூர் அம்பேத்கர்.
திரும்ப
அங்கனூர் அம்பேத்கர்.
அம்பேத்கர்
இந்த அம்பேத்கருடைய இயக்கம் நீங்க எந்த தலித் அல்லாத யாரிடம் போய் சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் ரொட்டியை சொல்லிட்டே இருக்கேன். 50 எம்எல்ஏக்களை கடத்திட்டு போயிடுவாரு சிறுத்தையிலிருந்து உடைச்சு. 5 பேர் கூட போக மாட்டான். எத்தனை பேர் கூட?
5 பேர் கூட போறதுக்கான
ஏன்னா இந்த கட்சி உருவாக்குவதற்கு நீங்க திருமாப்பட்ட பாடு தலைகீழ கட்டி தொங்க விட்டு எல்லாம் அடிச்சான். எனக்கு தெரிந்து ஒரு 500க்கு மேற்பட்டவன் சிறையில் அடப்பட்டு கிடந்தான். தப்பி ஓடுனேன். நானு ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்பு பம்பாய் போயிருந்தேன். அப்போ இன்னும் எனக்கு தொடர்புல தான் இருக்கார் கதிரவன். பம்பாயில ஒரு சிறுத்தை இயக்கத்தினுடைய ஒரு கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ஒரு ஆற்றல் மறவன். அங்க ஒரு 50 பேர் ரயில்வே கூட் செட்ல கூலிசா வேலை பார்க்கறான். எங்க? பாந்திரா ரயில்வே கூட் செட் பம்பாயில ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அப்ப கதிரவன் என்ன தொடர்புல இருக்காரு. அப்ப நாங்கெல்லாம் சிறுத்தை. ஏன் பம்பாயில வந்து கூட் செட்ல வேலை பார்க்கறீங்க? அவ்வளவு வழக்கு. எங்க?
சென்னையில,
சென்னையிலமா, கள்ளக்குறிச்சியில, தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல,
அப்போ காவல்துறையினுடைய அடக்குமுறை தாங்காம எல்லாம் எங்க போயிருந்தாங்க?
பாம்பேல
பம்பாயில கூட் செட்ல நான் போய் பாந்திரா கூட் செட்ல பார்த்தேன். அப்போ இப்படி வளர்ந்த இயக்கத்துக்கு ஒரு ரெட்டி, ஒரு கார்பரேட் வந்து தலைவராகி விடக்கூடாது. இந்த
முடியாது அப்படின்னு.
யாரை நம்பி போகிவிடக் கூடாது என்பதற்கான
அப்படின்னா
அழுத்தம் தான் அவருடைய அடையாளத்தை நம் மக்கள்கிட்ட சொல்றோம்.
ஆனா இப்போ 2026 எலெக்ஷன்ல இப்போ பாமக தான் கூட்டணி திமுகவோட இருக்க போகுதுன்னு சொல்றதுல தெரியுது. அப்போ விசிகா விஜயோட தவெகவோட கூட்டணியில இருப்பாங்களா?
தாவேக்கோடு கூட்டணி இல்லை, அதிமுகவோடு கூட்டணி. அதிமுக விஜய் வந்து சேர்ந்து கொள்ளுவார். பெரிய கட்சிமா அது. எம்ஜிஆர் ஆல் 1972 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அது ஒரு 25 வருஷம், இது ஒரு 25 வருஷம். போன நூற்றாண்டு 25 வருஷம், இந்த நூற்றாண்டு 25 வருஷம். 50 ஆண்டு காலமா தமிழ்நாட்டை கட்டி போட்ட இயக்கம் எம்ஜிஆர் உடைய இரட்டை இலை. இதுல பல பேர் வந்து சேர்ந்துக்கலாமே தவிர இது போய் அவரோட சேராது. அதிமுக விஜய் வந்து சேர்ந்துக்குவாரே தவிர விஜயோடு அதிமுக போய் சேராது. அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற இரண்டு ஆளுமைகளால் உருவாக்கப்பட்ட இயக்கம்.
உருவாக்கப்பட்ட.
பல பிரதமர்கள் காணாம போயிருக்காங்க. 98ல டெல்லிக்கு போகும்போது, ஜெயலலிதா டெல்லிக்கு போகும்போது வாஜ்பாய் இந்தியாவினுடைய பிரதமர். அந்த அம்மா திரும்பி சென்னைக்கு வரும்போது அவர் முன்னாள் பிரதமர். ஒரே ஒரு ஆட்சியை கவுத்த கட்சி அதிமுகவும் ஜெயலலிதாவும். ஆக அதிமுகவோடு விஜய் சேர்ந்து கொள்வார்.
பட் ஆனா அப்ப இருந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்களோ இல்லைன்னா ஜெயலலிதா அவர்கள் மாதிரியான ஒரு ஆளுமை வந்து இப்போ ஏடிஎம்கே இல்ல தானே?
எடப்பாடி கொஞ்சம் 26 ஜெயிச்சு அவரும் சாட்டையும் சவுக்கும் மொத்தமா எடுத்து வேட்டி கட்டி ஜெயலலிதாவா மாறிடுவார்.
ஓகே சார், நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துகிட்டீங்க. ஸோ இதுல இருந்து தெரியுது கூட்டணிகள் நிறைய மாற்றம் வந்து அடைய போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்து என்ன வரப்போகுதுன்னு பார்க்க முன்னாடி நம்மளுடைய சேனலுக்காக நீங்க சுட சுட கொடுத்த இந்த பாமக திமுக கூட்டணி தான் இப்போ இன்னைக்கு பரபரப்பா பேசியிருக்கிறீங்க. ஸோ ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.